மத்திய அரசு வழங்கி வரும் நிதிகளை புள்ளி விவரத்துடன் திமுக நிதித்துறை அமைச்சர் பழனிவேல் வெளியிட வேண்டும் என கோவை பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan கேட்டுக் கொண்டுள்ளார்.
இதே திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே காங்கிரசோடு யூபிஏ அரசாங்கத்தில் இருக்கின்ற பொழுது 10 ஆண்டு காலம் வழங்கி இருக்கின்ற நிதியை விட பல மடங்கு அதிகமாக நிதி தமிழகத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறது. மூலதன செலவுகளை பற்றி குறிப்பிட்டார்கள். இந்த மூலதன செலவுகளுக்காக மட்டுமே 6412 கோடி ரூபாய் இது 50 வருட கடனாக தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் வசதியாக மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் சட்டப்பேரவையிலே தெரிவிக்காமல் ஏதோ மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு மாநில அரசை நடத்துகிறது என்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டு வருகிறார். ஆனால் விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்கிறது, அது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு தானே கொடுக்கறாங்க. சுயஉதவி குழுக்களுக்காக அதிகமான நிதி, கேஸ் கனெக்ஷன்ல வரக்கூடிய அந்த நிதி அப்படிங்கறதும் நம்ம தமிழகத்து பெண்களுக்கு தான் கிடைக்குது. இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் வாயிலாக நேரடி வரி வருவாயை விட அதிகமாக தமிழகத்திற்கு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் அமைச்சர்களாக இருக்கின்ற காரணத்தால் இவர்கள் பேசுகின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பில்லைங்கிறதால இந்த தகவல்களை எல்லாம் நாங்கள் மக்களிடம் உங்கள் வாயிலாக பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இவை இல்லாமல் ஒரு சில திட்டங்களை பத்தி மட்டும்தான் குறிப்பிட்டாரு. அனைவருக்கும் வீடு திட்டம் இந்த மாதிரி எல்லாம். நாங்கள் கேட்கிறோம், தமிழகத்திற்கு பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக, அது ஜல்ஜீவன் மிஷனை பத்தி குறிப்பிடவே இல்லை அவர். எத்தனை குடிநீர் இணைப்புக்கு மத்திய அரசு நிதி கொடுத்திருக்கு, அதே போல கடனுதவி திட்டத்தின் வாயிலாக எத்தனை வந்திருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தனித்தனியான புள்ளி விவரங்களை மாநில அரசு வெளியிட வேண்டும். அதிலும் ஏழை எளிய மக்கள் பசியாற வேண்டும் என்பதற்காக உணவு தானியங்களை மத்திய அரசு இலவசமாக வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் வசதியாக மறந்திருக்கிறார். அந்த உணவு தானியங்கள் எல்லாம் தமிழகத்து மக்களுடைய வயிற்றினுடைய பசியை போக்குவதற்கு தான் கொடுக்கப்படுகிறது. ஆக ஒவ்வொரு திட்டங்கள் வழியாக மத்திய அரசு எத்தனை நிதியை தமிழகத்திற்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது என்கின்ற முழுமையான அறிக்கையை அவர் வெளியிட வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.